ஒரு முறை ஒரு நண்பர் என்னிடத்திலே வந்து ஒரு யோசனை கேட்டார். ஒரு ஐந்தாறு சாமியார்கள் படத்தை பாக்கெட்லேயே வைத்திருந்தார். சார், இந்த சாமியார் இப்படிப்பட்டவர், இந்த குரு இப்படிப்பட்டவர், இவர் வந்து நிறைய வித்தைகள் எல்லாம் செய்வார், இவர் நன்றாக பாடுவார், இவருடைய ஆசிரமம் ரொம்ப பெரியது, அமெரிக்காவிலே கூட இருக்கிறது, இப்படியெல்லாம் ஐந்தாறு சாமியார்களை பற்றி சொல்லிவிட்டு என்னிடத்துல ஒரு கேள்வி கேட்டார். இவர்களில் யாரை நான் குருவாக செலக்ட் செய்வது என்னிடத்துல கேட்கிறார். நான் கேட்டேன், அப்படியானால் நான் யார் உங்களுக்கு? என்னிடத்துல வந்து இந்த கேள்வியை கேட்கிறீர்களே, எந்த குருவை தேர்ந்தெடுப்பது என்று முடிவு சொல்ல வேண்டியது நான் என்றால் நான் என்ன மகா குருவா? உங்களுக்கு குரு யார் என்று நியமனம் பண்ணி தருகிற மகா குருவா? இல்லை சார், ஒரே சந்தேகமா இருக்கிறது. இந்த சாமியாரை பற்றி பெருமையாக ஆசிரமத்தில் சொல்லுகிறார்கள், இந்த சாமியாரை பற்றி இன்னென்ன மாதிரி எல்லாம் சொல்லுகிறார்கள், இவர் இப்படி கிளாஸ் எடுக்கிறார், இவர் இப்படி யோகா கிளாஸ் கண்டக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார், இவர் சொற்பொழிவிலே வல்லவராக இருக்கிறார், ஊரெல்லாம் குருமார்களாக இருக்கிறார்கள், யாரை தேர்ந்தெடுப்பது என்றே எனக்கு தெரியவில்லை என்று தத்தளித்துக் கொண்டு சொன்னார். நான் ஒரு இலக்கணம் சொல்ல வேண்டும். பலருக்கும் இந்த சந்தேகம் உண்டு, யார் நம்முடைய குரு? இதற்கு ஒரே ஒரு விடைதான் இருக்கிறது. யாரிடத்தில் நீங்கள் நிற்கும் போது, யாரோடு பக்கத்தில் நீங்கள் இருக்கும் போது அவர் சொல்லுகிற எதையுமே உங்களால் மறுக்க முடியவில்லையோ அவர்தான் உங்கள் குரு. அவருடைய எந்த அபிப்பிராயத்துக்கும் ஆம் என்று சொல்ல வேண்டும் என்றே தோன்றுகிறதே ஒழிய அவருடைய எந்த அபிப்பிராயத்தையும் உங்களால் மறுத்துரைக்க முடியவே இல்லையோ, மறுத்த எண்ணமே தோன்றவில்லையோ, இந்த வார்த்தை முக்கியம், அதற்கு எதிர்ப்பான எண்ணமே உங்கள் உள்ளத்தில் பிறக்கவில்லையோ, அவர்தான் உண்மையிலேயே உங்களுடைய குருவாக இருக்க முடியும். இன்றைக்கு மக்கள் என்ன பண்ணுகிறார்கள்? விளம்பரங்களை நம்பி குருமார்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவருடைய போஸ்டர், அவருடைய கலர் போட்டோ, இல்லது அவரை பற்றி வருகிற புரோஷர், அவரை பற்றி வருகிற விளம்பரங்கள், புத்தகங்கள், இப்படியெல்லாம் இதை பார்த்துவிட்டு ஒரு குருவை முடிவு செய்கிறார்கள். இது சரியல்ல. உங்கள் அனுபவம் தான் தீர்க்கமான இந்த முடிவை ஏற்படுத்த வேண்டும். யாருடைய சன்னிதானத்தில் உங்களுக்கு எதிர்ப்பான எண்ணங்களே தோன்றவில்லையோ அவர்கள்தான் நம்முடைய குரு என்கிற தெளிவை நாம் அடைந்தாக வேண்டும். ஏனென்றால் மோசமான ஒரு குருவை தேர்ந்தெடுத்து விட்டால் ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டப்படுகிறான். பகவான் ராமகிருஷ்ணர் சொல்கிறார், இந்த தவளை இருக்கிறதே அது நாகப்பாம்பு வாயிலே அகப்பட்டால் அடுத்த வினாடி செத்து போய்விடும். நாகப்பாம்பு ஒரு போடு போடும், தவளை தீர்ந்தது கதை, அதை அப்படியே விழுங்கிவிடும். ஆனால் இதே தவளை தண்ணீர் பாம்பு வாயிலே அகப்பட்டு விட்டால் பெரிய அவஸ்தை. தண்ணீர் பாம்பால் தவளையை தின்னவும் முடியாது, சாகடிக்கவும் முடியாது, துப்பி தொலைக்கலாம் அல்லவா, ஆசை விடாது, வாயிலேயே வைத்துக் கொண்டு. சில பேர் வெற்றிலை பாக்கு புகையிலை அடக்கி இருப்பது போல தவளையை வாய்க்குள்ளேயே வைத்துக் கொண்டு தண்ணீர் பாம்பு உருண்டு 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 பார்க்கும். தவளைக்கும் அவஸ்தை, தண்ணீர் பாம்புக்கும் அவஸ்தை. அதை பகவான் ராமகிருஷ்ணர் சொல்கிறார், நல்ல குருவின் கையில் அகப்பட்டால் அப்போதே வினை தீர்ந்து விடுகிறது. அந்த நல்ல பாம்பு ஒரு போடு போட்ட மாதிரி வினை தீர்ந்து விடுகிறது. மோசமான குருவின் கையில் அகப்பட்டால் தண்ணீர் பாம்பு வாயில் அகப்பட்ட தவளையைப் போல துடிக்க வேண்டியதுதான். அதை திருமூலர் சொல்லுகிறார், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுந்தவாறே என்று. நல்ல குருவினுடைய கையில் அகப்பட்டால் அவரும் மோட்சத்துக்கு போகிறார், நம்மையும் போக விடுகிறார். மோசமான குரு கையில் அகப்பட்டார், அவரும் மோட்சத்துக்கு போவதில்லை, நம்மை போக விடுவதும் இல்லை. எனவே தேர்ந்தெடுக்கிற போது சரியான ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு இலக்கணம் அவரை பற்றிய புத்தகங்கள் அல்ல, ஒலிநாடாக்கள் அல்ல, விளம்பரங்கள் அல்ல, கட்டவுட்டுகள் அல்ல, சுவரொட்டிகள் அல்ல, அவரை பற்றிய உங்களது அனுபவம்.